ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரேஷனில் போடுற பச்சரிசியை வச்சு நல்லா சூப்பரான ஆப்பம் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து ஆப்பம் கரெக்டாக வரதுக்கு பார்த்தீங்கன்னா சோடா ஆட் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஈஸ்ட் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் அது எதுவுமே போடாமல் வெறும் நம்ம ரேஷனில் கொடுக்குற அந்த பச்சரிசியை வச்சே நல்லா பர்ஃபெக்டான சூப்பரான ஆப்பம் நல்லா டேஸ்டியான முறையில் ஈஸியான மெத்தடில் வீட்டிலேயே செஞ்சிட முடியும். ஸோ வாங்க இப்போ இந்த ஆப்பத்தை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அளவு வச்சு தான் அரிசி எடுக்கணும். ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிற டம்ளரில், இந்த டம்ளரில் ரேஷன் பச்சரிசி பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் நான் எடுக்கிறேன். நீங்கள் வந்து அளவு அதிகமாக வேணும்னா அப்படியே பெரிய டம்ளர் ஏதாவது வச்சுட்டு நீங்கள் அதை வச்சு நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். இந்த அளவில் நான் எடுத்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு குறைஞ்சது நான் வந்து பெரிய ஆப்பச்சட்டியில் தான் பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 ஆப்பம் வந்து எனக்கு தாராளமாக வரும். அதாவது ஒரு டைமில் நான் வந்துட்டு செஞ்சு மாவை வந்து தீர்த்துருவேன். அதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். ஃப்ரெஷ்ஷாக ஆட்டிட்டு அப்படியே செஞ்சுட்டு யூஸ் பண்ணி அதோட அப்படியே முடிச்சிருவேன். ஸோ நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் பெரிய ஏதாவது ஒரு கிளாஸோ இல்லை ஏதாவது ஒரு பாத்திரமோ வச்சுட்டு அதை வச்சு நீங்கள் அளந்து நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம். இந்த 3 டம்ளர் அரிசிக்கு நான் வெந்தயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவில் எடுக்கிறேன். ஒரு ஸ்பூனும் இல்லை, கால் ஸ்பூனும் இல்லை, சும்மா கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஆட் பண்ண மாட்டாங்க, ஆனால் நான் வந்து வெந்தயம் ஆட் பண்ணுறேன். கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது, நார்மலாக ஸ்பூனில் எடுத்துகிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு 4லேருந்து 5 தடவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு நம்ம இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 4லேருந்து 5 தடவை நம்ம தண்ணியில் அலாசினா தான் பார்த்திங்கன்னா நல்லா அரிசி வந்து இந்த மாதிரி பளிச்சுன்ட்டு ஆயிரும். அப்போ நம்ம ஆப்பம் சுடும்போதும் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு அந்த ஒரு ஒயிட் கலரில் ஆப்பம் வந்து நமக்கு ரெடி ஆகும். அடுத்ததாக நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நல்லா மேலே வரைக்கும் குமிச்சிட்டு நம்ம வடித்த சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாதம் பார்த்திங்கன்னா நான் காலையில் வடித்தது, ஊற போடுறது பார்த்திங்கன்னா மத்தியானம் போடுறேன். இப்போ பாருங்கள், அந்த நம்ம எதில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நல்லா குவிச்சி மேலே வரைக்கும் குவிச்சிட்டு அந்த வடித்த சாதத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு 3லேருந்து 4 மணி நேரம், பச்சரிசி வந்து சீக்கிரமாகவே ஊறிடும், பட் இருந்தாலும் நான் ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுற போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சியோட பெரிய ஜாரில் நான் ஒரே ரவுண்டில் இதை ஃபுல்லாக போட்டுட்டு அரைக்க போகிறேன். ஏன்னா நம்ம இதில் சாதமும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ரைஸ் கொஞ்சம் ஈஸியாக அரைப்பட்டுரும். அதனால நான் மொத்தமாகவே இதில் போட்டுட்டு அரைக்க போகிறேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக கூலிங் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம இதை நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. நல்லா இந்த மாதிரியான ஒரு பதத்தில் நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ இந்த மாவை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அந்த தண்ணியும் நம்ம இதில் கொட்டிடலாம்.
அடுத்ததாக தேவையான அளவு உப்பு, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சர்க்கரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா சூப்பராக வேணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு அரை மூடியோ இல்லை ஒரு கால் மூடி தேங்காய் வந்துட்டு இது கூட சேர்த்தி நம்ம இந்த மாவாட்டும் போது இது கூட சேர்த்திட்டு அரைச்சிட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஆப்பம் செஞ்சு அதுக்கு மேலே தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் ஆட் பண்ணல, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த மாதிரி ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நான் இதை ஆட்டும் போது பார்த்தீங்கன்னா மணி நைட் வந்து 9. காலையில் வந்து டிஃபன் செய்கிறதுக்காக நான் இப்போ ஆட்டியிருக்கேன். எனக்கு இது எந்த அளவுக்கு காலையில் வந்துட்டு புளிச்சிருக்கும்னு தெரியல. நீங்கள் நல்லா சூடான ஊரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த மாவை போட்டுட்டு வைங்க. ஏன்னா அப்போ தான் அது நல்லா புளிச்சாலும் பொங்கி வராது. இப்போ பாருங்கள், காலையில் எனக்கு மாவு ரொம்ப புளிக்கல, ஆனால் ஓரளவுக்கு வந்து புளிச்சிருச்சு. இந்த பதத்துலேயே நான் வந்துட்டு ஆப்பம் சுட்டா எனக்கு வந்துடும். ஆனால் இன்னும் புளிச்சா என்ன ஆகும் அப்படின்னா அந்த சைட் லேயரில் நல்லா கிறிஸ்பி ஆகி கலர் மாதிரி வரும். ஆனால் எனக்கு இதுவே போதும். இப்போ வந்து காலையில் ஒரு 8 மணிக்கு நான் பார்த்தீங்கன்னா ஆப்பம் சுட போகிறேன். எனக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் வந்து அந்த மாவு வந்து புளிச்சிருக்கு. இங்கே ரொம்ப சில்லான கிளைமேட்டுன்றதுனால மாவு புளிக்க வந்து எப்படியுமே டைம் ஆகும். ஸோ பாருங்கள், இந்த பதத்திலே வந்துட்டு நமக்கு அந்த ஆப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும். ஆப்பக்கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெயை தடவிக்கணும். அப்போ தான் நமக்கு ஆப்பம் வந்து நல்லா ஈஸியாக பிரிஞ்சு வரும். இதுவே நீங்கள் நான்ஸ்டிக்னா அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெய் தடவிக்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், ஒரு 2 கரண்டி அளவுக்கு, இது நல்லா பெரிய கடாயின்றனால ஒரு 2 கரண்டி அளவுக்கு நான் மாவு ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் சின்ன கடாயாக இருந்துச்சுன்னா ஒரு கரண்டி ஊற்றினாலே போதும், உங்களுக்கு நல்லா கொஞ்சம் குட்டி சைஸில் ஆப்பம் வந்துடும். இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். நல்லா திருப்பினோன்னு இந்த மாதிரி மூடி போட்டு விட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சாதான் நமக்கு அந்த சென்டரில் இருக்கிற அந்த பார்ட் வந்து நல்லா வேகும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பரான ஆப்பம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆப்பத்தோட தேங்காய் பால், அப்படி இல்லைன்னா சட்னி, அதுக்கப்புறம் இந்த கடலைக்கறி, இந்த மாதிரி எதை போட்டு சாப்பிட்டாலுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நெக்ஸ்ட் டைம் ரேஷனில் பச்சரிசி வாங்கினீங்க அப்படின்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷனில் கிடைக்கலனாலும் நிறைய ஸ்டோர்ஸில் வந்துட்டு பச்சரிசி கேட்டால் கிடைக்கும். வாங்கிட்டு கண்டிப்பாக இந்த ஆப்ப ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.